அழகே உங்கள் தாமஸ் செல்ல போறீங்க. இன்றைக்கி வெளியே நம்ம வச்சுங்க எக்ஸல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட்டி பார்த்தீங்கன்னா கோபியிலிருந்து ஆர்டர் கொடுத்தாப்புல இருபதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டால பார்த்தீங்கன்னா என்ன இருபத்தி அஞ்சு சில்லற வரும். ஓகேங்களா? இப்போ வண்டி கொடுத்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி கொண்டு போய் விட போகிற நேரில் வண்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களா, லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், எல்லாமே எப்படி ஒன்று பாருங்கள். வண்டி நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எக்ஸல் சூப்பர் ஹெவி டியூட்டி இதில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. அறுபத்தி ஆறு சார்ஜ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? மற்றபடி உங்களுக்கு இண்டிகேட்டர்லேருந்து எல்லாமே எல்லாம் பக்கா ஓகேங்க, எல்லாமே நீட்டாக ஓகேங்க. முன்னாடி ஹெட் லைட்டு ஹெட் லைட்லேருந்து எல்லாமே இப்போ மாட்டி இருக்கோம். ஓகேங்களா? ஹெட் லைட்லாம் புதுசு மாற்றிருக்கோம். ஹெட் லைட்டில் பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வாங்க, இப்போ கழட்டி உங்களுக்கு வெளியே வண்டி ரன்னிங் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வண்டி வெளியே ரன்னிங் பண்ணுவோம். ஸ்டாண்ட் எடுத்துட்டு உங்களுக்கு இன்னும் அவ்வளோ ஆட்டோமேட்டிக் போகும் வண்டி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடியில் இருக்குங்க சார் லொக்கேஷன். ஓகேங்களா? நம்மள பேட்டரி சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க ஓட்டுவோம். பார்த்தீங்கன்னா கண்ணாடி கொஞ்சம் கழட்டிக்குவோம், ஓவர் இருக்குது, பார்க்குற பூரா இது வரும். ஓகேங்க. பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒரு ஸ்பீடு போவோம். ஓகேங்களா? உங்கள் ஸ்பீடாக போகணும், அதையும் காட்டுறதுங்க. பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு ரவுண்டு எங்கள் பக்கத்தில் போயிட்டு வரேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு பட்டையாக போகுது, ஸ்பீடு பட்டையாடுதுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வண்டி பட்டையாக இருக்குது. பிறகு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? இப்போ கடையிலேருந்து கடை பார்த்தீங்கன்னா ஆறரைக்கே கடை திறந்தாச்சு. திறந்து மணி இப்போ ஏழாக போகுது. ஏழு மணிக்கு கொண்டு போய் பாட்டி பாட்டி பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். வாங்க, பாட்டி பார்த்தீங்கன்னா கோபிலேருந்து வந்துருக்காப்புல, ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருவாரு. நம்ம போய் ஈரோடு பஸ் ஸ்டாண்டு பிக்கப் பண்ணிட்டு போவோம். ஓகேங்களா? அது போகும்போது பார்ப்பீங்க. வாங்க, உங்களுக்கு நமக்கு எவ்வளோ
இங்கே தீத்துரு.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பீடு காட்டுறக்கா உங்களுக்கு காட்டுறேன். ஸ்பீடு எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் பேட்டரி போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸ்பீடு ஒரு அறுபது வரைக்கும் தாண்டும். உங்களுக்கு காட்டுறேங்க எவ்வளோ போதும்.
ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து தாண்டிடுச்சு. பார்த்தீங்கன்னா முப்பது, அடுத்து நாற்பதுங்க, அடுத்து ஐம்பது போவோம். அப்படியே டாப் அறுபது போயிடும். அறுபது போய் எழுபது வரைக்கும் போவோங்க. ஸ்பீடு எழுபது வரைக்கும் போவோம் ஓகேங்களா. உங்களுக்கு என்ன அடுத்து உங்களுக்கு ரன்னிங் போகும்போது காட்டுறேன். இப்போ எழுபது வரைக்கும் போவோம். அடுத்து ஸ்பீடு பிரேக் வந்துருச்சு. நம்ம திரும்பி கடைக்கே போயிடும் ஓகேங்களா. கடைக்கே போயிட்டு உங்களுக்கு ரன்னிங்கில் போகும்போது காட்டுறேன். இன்னும் போய் காட்டலாங்க. ஏன்னா பேக் தர தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா மைலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு இதோட திருப்பிக்கலாம். இதை நம்ம திருப்பிட்டு நம்ம கடைக்கு போயிட்டு நம்ம கடையிலேருந்து திருப்பியும் ரெண்டு ஆள் வேணும் ஓகேங்களா. திருப்பி கொண்டு விட்டுட்டு திருப்பி நம்ம பஸ்ஸில் வர முடியாது, வண்டியில் வரலாம். அதனால் இன்னும் ரெண்டு நாள் வேணும், பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கிலோமீட்டர் பண்ணியிருந்தோம், அறுபது கிலோமீட்டர் பண்ணியிருக்கோம், ரெண்டு சேம் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு பிரச்சனை இல்லை ஓகேங்களா. அவ்வளோதான் கைஸ், கடைக்கு போயிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை கடை பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குதுங்க.
ஏங்க உனக்கு மிஷின்காரனா?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜர், எங்கள் வண்டி சார்ஜரு, இது வந்து உங்கள் வண்டியோட சார்ஜருங்க.
இது என்ன வருது?
பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டோம்.
இது எத்தனை
சார்ஜர் எடுத்துகிட்டு நம்ம பேக் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா அறுபது வாட்டு சிக்ஸ் ஆம்ஸ் மீட்டர் சார்ஜ் இதே நம்ம எடுத்துக்குவோம் ஓகேங்களா. எடுத்துகிட்டு கிளம்பலாம். எடுத்து நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. கடை சார்
படிக்க போறானா மறுபடியும்?
ம் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபி கிளம்ப போகிறோம். வாங்க போகலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பிட்டோம் வண்டி கொடுக்க. பார்த்தீங்கன்னா வண்டி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். பார்ட்டி கொண்டு போய் கொடுக்க போகிறோம் ஓகேங்களா. எக்ஸல் வண்டி தான் இந்த வண்டி தாங்க. எக்ஸல் ஹெவி டியூட்டி பார்த்தீங்கன்னா பார்ட்டி போயிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா வண்டியாக மாட்டு வண்டி காப்பி போயிட்டோம். ஓகேங்களா. வண்டி நீட்டாக கொண்டு இருக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சர்வீஸ் போகுது. அதாங்க நான் போயிட்டு பார்ட்டி முடிச்சுட்டு பார்ட்டி தான் போயிட்டு.
Money, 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 money.
ஓட்டுங்க வண்டி, எடுத்து ஓட்டுங்க.
கணேஷ்
சுற்றி நல்லா ப்ரொமோஷன் ஆகிடு. தெரியுது இல்லையா? இவர் தாங்க பார்த்தீங்கன்னா எக்ஸல் பண்ணியிருக்கோம் கஸ்டமரு. வண்டி கொடுத்தாச்சு.
ஓகே.
பேசிடு.
ஏய் இருடா, நீ ஏறுடா.
Money, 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 money.
காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் தெரியுமப்பா.